ஒன்பதாம் வகுப்பு பாடப்பகுதியில் உள்ளது. வினைமுற்று சார்பாக உள்ளது. அதனால் ஒரு முக்கியமான பகுதி. அடைப்புக்குள் அடை உள்ள சொற்களை பொருத்தமான வினைமுற்றாக மாற்றி கோடிட்ட இடங்களில் எழுதுக. அதில் பிராக்கெட்டில் ஒரு சொல் தந்திருப்பாங்க, அதை நம்ம வந்து வினைமுற்றாக மாற்றணும். இதில் தந்திருக்காங்க. நான் வந்து சொல்லக்கூடியதை நீங்கள் குறிச்சிக்கோங்க. முதல்ல ஒன்று, இந்திய மொழிகளின் மூலமும் வேறுமாக tamil டேஸ். இந்திய மொழிகளின் மூலமும் வேறும் வேறுமாக tamil டேஸ். பிராக்கெட்டில் திகழ் கொடுத்துருக்காங்க. இதற்கான சரியான விடை திகழ்கிறது. திகழ்கிறது. அடுத்தது ரெண்டாவது உள்ளது, வைதேகி நாளை நடைபெறும் கவியரங்கில் டேஸ். பிராக்கெட்டில் எந்த தந்திருக்காங்கன்னா கலந்து கொள் அப்படின்னு தந்திருக்காங்க. நமக்கு சரியான விடை நாளைன்னு தந்ததுனால சரியான விடை கலந்து கொள்வாள். சரியான விடை கலந்து கொள்வாள். அடுத்தது மூணு, உலகில் மூவாயிரம் மொழிகள் டேஸ். பிராக்கெட்டில் பேசு தந்திருக்காங்க. அதற்கான வினைமுற்று என்ன? உலகில் மூவாயிரம் மொழிகள் பேசப்படுகின்றன. சரியான விடை பேசப்படுகின்றன. நான்கு, குழந்தைகள் அனைவரும் சுற்றுலா டேஸ். பிராக்கெட்டில் செல்லுன்னு தந்திருக்காங்க. இதில் மூணுமே வரலாம். ஏன்னா மூணு காலம் இது வரலாம். சென்றன, சென்றனர்னு வரலாம், செல்கின்றனர் வரலாம், செல்வர். ஓ, இதுக்கு சென்றனர், செல்கின்றனர் மூணுமே பொருத்தமான விடை தான். அடுத்த கேள்வி, அடுத்த கோடிட்ட இடம் என்னன்னா தவறுகளை டேஸ். இது கட்டளை பொருளில் வரக்கூடிய திருத்திக்கொள். தவறுகளை திருத்திக்கொள். நன்றி. இந்த முந்தைய ஆண்டுள்ள tamil பொது tamil முழுமையான வினா விடைகள் வந்து பிளேலிஸ்டில் இருக்குது, பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி.